எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்திலே நம்முடைய சேனலில் இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் காத்தான்குடிக்கு கொண்டு வரப்பட்ட வரலாற்றை சொல்லிக் கொண்டிருந்தேன். அதிலே அந்த ஆவணங்களை ஷஹீதா முதலபே ஹாஜியார் அவர்கள் எங்களிடம் ஒப்படைத்த போது நான் மர்சுகா முதலபே, அனிஸ் அஹமத், அத்தோடு கஸ்டம்ஸ் முபீன், அன்வர் ஷெரீஃப்தீன் அவர்களோடு RTA Manas, UA Azeez, இப்படி ஒரு 20 பேர் 22 பேர் ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த கட்சியை இந்த ஊரிலே அங்கத்தவர்களை சேர்க்கின்ற விடயத்தையும் இந்த கட்சியை பற்றிய விளக்கங்களை இந்த மக்களுக்கு கொடுப்பதிலும் ஈடுபட்டிருந்தோம். காங்கேயனுடைய பாலமுனை, காத்தான்குடி, பூனைச்சிமுனை, இப்படி சகல அயல் கிராமங்களுக்கும் சென்று ஒல்லிக்குளம் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று நாங்கள் இந்த கட்சியை பரவலாக்குவதில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே ஹிஸ்புல்லா அவர்கள் ரிஷிஷன் நிலபையோடு இருந்தார். ரிஷிஷன் நிலபை எங்களுக்கு எதிராக ஒரு முறைப்பாட்டை உளவுத்துறையிடம் கையளித்திருந்தார். அதாவது 22 பேருடைய பெயர்களை குறிப்பிட்டு இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்களை விசாரியுங்கள் என்ற கருத்துப்பட ரிஷிஷன் நிலபை தெரிவித்திருந்தார். இதனை நான் ஒரு வேலையாக கிளம்பிக்கு சென்று விட்டு வருகின்ற போது என்னை அந்த பஸ் புறப்படும் இடத்திலே வைத்து சந்தித்த சகோதரர் UA Wahab அவர்கள், தற்போது அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அவர்கள் என்னிடம் கூறினார்கள், உங்களுடைய 22 பேருடைய பெயர்களை ரிஷிஷன் நிலபை சிஐடிக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பணிகளிலிருந்து சில காலம் ஒதுங்கியிருங்கள், அதற்கு பிறகு யோசித்து இந்த கட்சி வேலைகளில் ஈடுபடலாம் என்று. ஆனால் எனக்கு ஒதுங்குகின்ற நோக்கம் இருக்கவில்லை. காத்தான்குடிக்கு வந்து அதே வேகத்திலே நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம். புதிய காத்தான்குடி மொஹிதீன் பள்ளியில் குர்ஆன் மத்ரஸா குர்ஆன் மத்ரஸாவில் குர்ஆன் ஓதி முடித்த மாணவர்களுக்கான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதிலே தற்போது வஃபாத்தாகி இருக்கின்ற ஹசரத் அப்துல்லா ரஹ்மானி அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார்கள். நானும் அந்த நிகழ்விற்கு ஹிஸ்புல்லா அவர்கள் பள்ளிவாயல் நிர்வாக சபையின் சார்பில் என்னையும் அழைத்திருந்தார். நானும் அந்த நிகழ்வுக்கு சென்றிருந்தேன். என்னை ஹசரத் அவர்களுக்கு பக்கத்திலே அமரச் செய்த ஹிஸ்புல்லா மிகவும் கௌரவித்து ஹசரத் அவர்களை வழி அனுப்பியதன் பின்னர் என்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொல்லி பள்ளிவாயல் வராந்தாவிலே வைத்து பேசினார். அதாவது, நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸிலே செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றேன், ஆனால் இப்போது என்னால் முடியாது. நான் அந்த கட்சிக்குள் வருவேன், வரும்போது நீங்கள் எனக்கு இடம் தர வேண்டும் என்று நான் சொன்னேன். வர விரும்பியவர்கள் உடனடியாக வந்து சேர வேண்டும், அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த கட்சி யாருக்காகவும் காத்து நிற்காது, இது வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்லும், அதன் பிறகு நீங்கள் கட்சிக்குள் நுழைய முடியாது என்று. பின்னர் தொடர்ச்சியான வேலை திட்டத்தில் ஹிஸ்புல்லா அவர்கள் இணைந்து கொள்ளாததால் 86ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை நானும் என்னுடைய நண்பர்களும் கட்சி உருவாக்க பணிகளிலே அயராது உழைத்துக் கொண்டிருந்தோம். அந்த காலப்பகுதியில் ஷஹீத் அல்ஹாஜ் அஹமது லபே அவர்கள் எங்களை அழைத்து, உங்களுக்கு எதிராக ஒரு விசாரணை நடைபெறப் போகின்றது, அதில் நீங்கள் கைது செய்யப்படலாம், ஆகவே சிறிது காலம் இந்த கட்சி நடவடிக்கையிலிருந்து ஒதுங்கியிருக்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டார். ஆனால் அப்போதும் கூட எனக்கு அந்த நடவடிக்கையிலிருந்து ஒதுங்கி இருப்பதற்கு விருப்பம் வரவில்லை. அந்த காலப்பகுதியில் தான் அஹமது லபே அவர்களை கொலை செய்வதற்கான ஒரு திட்டமிடல் காத்தான்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வந்தது. அது ரிஷி லபேயின் தலைமையிலே அந்த ஏற்பாடு நடைபெறுவதாக தகவல் வந்தது. அன்றிலிருந்து நாங்கள் அல்ஹாஜ் அகமது லபே அவர்களுக்கு பின்னால், அவர் இரவிலே எங்கே சென்றாலும் நாங்கள் பின்னால் போவதும் வருவதுமாக உடனிருந்தோம். பிறகு அந்த கொலை நடைபெறும் என்று எங்களுக்கு கிடைத்த தகவல் அது பிழையான தகவல் என்று யோசிக்கின்ற அளவிற்கு காலம் கடந்து கொண்டிருந்தது. நாங்கள் எல்லோரும் அந்த விடயத்திலே அசம்பந்தமாக இருந்துவிட்டோம். அதற்கு பிறகு நான் என்னுடைய மேற்படிப்புக்காக ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு சென்று விட்டேன். நான் நாட்டை விட்டு செல்லும் வரை ஹிஸ்புல்லா அவர்கள் இந்த கட்சிக்குள் நுழையக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். ஏனென்றால் இது சந்தர்ப்பவாதிகளின் கைகளுக்கு போய்விடக்கூடாது என்பது எனது விருப்பமாக இருந்தது. பிறகு நான் சென்றதன் பின்னர் பாதுகாப்பு கடுபிடிகள் சற்று அதிகமானதாலும் மறுபக்கத்தில் விடுதலை புலிகளின் பிரச்சினை மேலோங்கியதாலும் ஹாஜ் அகமது லெப்பை அவர்கள் எங்களுடைய சகோதரர்களை அழைத்து சொல்லியிருக்கின்றார்கள், சிறிது காலம் ஒதுங்கியிருங்கள், அதற்கு பிறகு நாம் இந்த கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என்று. அந்த நேரத்தில் மாகாண சபை தேர்தல், அதனை அடுத்து பாராளுமன்ற தேர்தல், இதற்கிடையில் ஹாஜ் அகமது லெப்பை அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். யார் அந்த திட்டமிட்டார்களோ என்று கருதப்பட்டது அவர்கள்தான் பின்னர் அந்த கொலையை செய்ததாக தெரிய வந்தது. ஆனால் அவர்களில் பெரும்பாலானவர்கள் உடனுக்குடன் தண்டிக்கப்பட்டார்கள். அந்த வரலாறும் இருக்கின்றது இந்த ஊரிலே. இப்போது எங்களுடைய இந்த கட்சி வளர்க்கின்ற விஷயத்தில் எங்களோடு ஈடுபடாத எங்களுக்கு அடுத்த வருடங்களிலே கல்வி கற்ற சில நண்பர்கள் அவர்கள் இந்த கட்சியை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கில் அவர்களுக்கு தேர்தலுக்கு முகம் கொடுக்க சக்தியற்ற நிலையில் அவர்கள் ரிஸ்வி சின்னலபையின் மேடையிலே இருந்த ஹிஸ்புல்லா அவர்களை தனியாக அழைத்து பேசி ஹிஸ்புல்லா அவர்களை ஸ்ரீலங்கா இந்த எங்களுக்கு அடுத்த வகுப்புகளிலே கற்ற இந்த நண்பர்கள் இவர்கள் எனக்கு ஈரானுக்கு ஒரு கடிதம் ஒன்று இந்த நண்பர்கள் சார்பிலே ஒருவர் எழுதியிருந்தார். நாங்கள் இப்படி அல்ஹாஜ் அகமது லெப்பை அவர்கள் கட்சி செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என உங்களது குழுவினருக்கு சொன்ன காரணத்தினால் நாங்கள் ஹிஸ்புல்லா அவர்களை அழைத்து வந்து இந்த கட்சியின் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற விடயத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இதை நீங்களும் விரும்புவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று கூறியிருந்தார்கள். அப்போது நான் பதிலளித்தேன்.
நாம் வீட்டு காவலுக்கு வைத்திருக்கின்ற நாய் கெட்டு போய்விட்டால், ஏற்கனவே கெட்டு போய்விட்ட நாயை மீண்டும் எடுத்து வீட்டு காவலுக்கு வைப்பது முறையா, அல்லது ஒரு புதிய நாயை வீட்டு காவலுக்கு நாம் வளர்த்தெடுப்பது சிறந்ததா என்று அந்த நண்பருடைய கடிதத்திற்கு நான் அப்போது பதிலளித்திருந்தேன். இது இப்படி இருக்க மாகாண சபை தேர்தல் நடந்தது. அதிலே நிறைய கொலைக்களத்தை பார்க்க வேண்டிய கட்டம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. அதன் பிறகு 1989ஆம் ஆண்டைய பாராளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலின் நடவடிக்கைகள் வாக்களிப்புக்கு சில தினங்களுக்கு முன்னர் நான் விடுமுறை காலத்தில் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தேன். அந்த வாக்களிப்பு நடைபெறுவதற்கிடையில் வேறு சில மாவட்டங்களைச் சேர்ந்த சகோதரர்களை கொழும்பில் சந்திக்க கிடைத்தது. அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்களாக இருந்தார்கள். அவர்களை சந்திக்க கிடைத்தது. அதே போல் நான் நினைக்கின்றேன், விரக்தி அடைந்த சில நண்பர்கள் தமிழ் கட்சிகளில் கூட வேட்பாளர்களாக அல்லது ஆதரவாளர்களாக எல்லாம் அந்த நேரத்திலே செயற்பட்டார்கள். ஏனெனில் முஸ்லிம் காங்கிரசின் சுயரூபம் வெளிப்பட ஆரம்பித்த காலம் அது. அப்போது நான் ஊருக்கு வந்த போது இங்கே நான் என்னுடைய சகோதரியின் வீட்டில் தங்கியிருந்த போது சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு இறந்து போன சிங்கர் பைசிக்கிளிலே வந்து பிரதான வீதிக்கு சென்று வருவதற்காக என்னை அழைத்தார். பழைய நட்போடு அழைத்தார். அப்போது நான் எனக்கு அப்படி ஒரு வேலையும் இல்லை என்று சொன்னேன். இல்லை இல்லை, எனக்கு ஒரு வேலை இருக்கின்றது, சென்று வருவோம் என்று என்னை தன்னுடைய துவிச்சக்கர வண்டியிலே அழைத்து கொண்டு பிரதான வீதிக்கு சென்று மீண்டும் திரும்பி வந்து நான் தங்கியிருந்த இடத்தில் என்னை இறக்கிவிட்டு சென்றார். அப்போது நான் யோசித்தேன், இவர் வெளியிலே இருந்து வந்திருக்கின்ற நானும் இவருடன் நான் இருக்கின்றேன் என்பதை காட்டுவதற்காக மற்றவர்களுக்கு என்னை அவருடைய சைக்கிளிலே அவர் அழைத்து சென்றிருக்க வேண்டும். அதன் பிறகு தேர்தல் முடிவடைந்து தேர்தல் முடிவுகள், அதாவது தேர்தல் தினத்தன்று காலையிலே அதற்கு முதல் நாள் வரை, தேர்தல் தினத்திற்கு முந்தின தினம் வரை இங்கே ஒரு பிரச்சாரம் நடைபெற்றது. அந்த பிரச்சாரம், அந்த 2 வருட திட்டம், ஓட்டமாவடி, ஏறாவூர், காத்தான்குடி என்று இரண்டு இரண்டு வருடங்களுக்கு இந்த நாடாளுமன்ற பதவி காலத்தை பகிர்ந்து கொள்வதன் திட்டம். ஆகவே சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் இந்த அவர்களது ஆதரவாளர்கள் அந்த பிரச்சாரத்தில் சகோதரர் ஹிஸ்புல்லாவுக்கும் அந்த ஓட்டமாவடியைச் சேர்ந்த சகோதரருக்கும் வாக்களிக்குமாறு வேண்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தேர்தல் அன்று காலையிலே ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்துக்கு முன்னால் நின்ற சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்களின் ஆதரவாளர்கள் இந்த தேர்தலில் நீங்கள் ஹிஸ்புல்லா அவர்களுக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என வாக்காளர்களிடம் வேண்டிக் கொள்கின்ற நிலைமை நடைபெற்றது. அப்போது நான் இதை சிந்தித்து பார்த்துவிட்டு அன்று மாலையில் இவரோடு ஹிஸ்புல்லாவோடு இருந்த இந்த தொண்டர்களை அழைத்து ஒரு சிறு கலந்துரையாடல் செய்தேன். என்னுடைய சகோதரியின் வீட்டிலே அந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அப்போது நான் சொன்னேன், இவர் 2 வருட திட்டத்திற்கு காலை வாரப் போகின்றார் போல் விளங்குகின்றது. ஆகவே நீங்கள் எல்லாம் இவரை விட்டு தூரமாகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு முள்ளந்தண்டில் பலமில்லாத காரணத்தினால் நீங்கள் இவரை பெரிய ஆளாக்கி விட்டீர்கள். ஆனால் இப்போது அவர் உங்களை விட்டுவிட்டு தன்னுடைய கொள்கையை, அதாவது தன்னுடைய வழக்கமான செயற்பாட்டை காட்டி அந்த தேர்தலில் உடன் நின்றவர்களின் முகத்தில் கூட கரியை பூசுகின்ற ஒரு நடவடிக்கையை தொடங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து என்ன நடந்தது என்பதை நாளை நோக்கலாம்.